இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோ தான் bigg boss. இந்தியாவின் பல்வேறு மொழிகளில் bigg boss நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. தமிழிலும் கடந்த 2017ஆம் ஆண்டு முதன்முறையாக bigg boss நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. வெற்றிகரமாக 8 சீசன்கள் தமிழில் முடிந்துள்ள நிலையில் bigg boss நிகழ்ச்சியின் 9வது சீசன் விரைவில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் ப்ரோமோ வீடியோ அண்மையில் வெளியானது. அதோடு புதிய லோகோவையும் bigg boss டீம் வெளியிட்டு இருந்தது. அக்டோபர் 5ஆம் தேதி bigg boss tamil season 9 நிகழ்ச்சி தொடங்கும் என்று தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் bigg boss tamil season 9 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க vijay sethupathi வாங்கும் சம்பளம் குறித்து பார்க்கலாம். அதன்படி bigg boss season 9 நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்க Vijay Sethupathi க்கு ரூபாய் 75 கோடி சம்பளம் வழங்கப்பட இருக்கிறதா. மேலும் bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசனை தொகுத்து வழங்கிய Vijay Sethupathi க்கு ரூபாய் 60 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டதா. மேலும் ஒரு படத்திற்கு 25 கோடி வரை தற்பொழுது vijay sethupathi சம்பளமாக பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.